நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB வெளியிட்டிருக்கக்கூடிய பத்திரிகை செய்தி குறித்த தகவலை தான் நாம் காண இருக்கிறோம். ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்துல மார்ச் 3ஆம் தேதி TRB வெளியிட்டிருக்கக்கூடிய முக்கிய செய்தி குறிப்பு என்ன, அதனை குறித்த தகவல் தான். 3/3/2025 TRB வெப்சைட்ல முதல் லிங்காக இருக்கக்கூடியது. ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ஓப்பன் பண்றோம். ஓப்பன் பண்ணி பார்க்கின்ற பட்சத்துல இதுல என்ன தகவல் கொடுத்துருக்குறாங்க. ஸோ பாருங்க, ஆசிரியர் தேர்வு வாரியத்தினுடைய பத்திரிகை செய்தி. ஸோ இந்த பத்திரிகை செய்தியை பாருங்க. ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் அரசு சட்ட கல்லூரி இணை பேராசிரியர், உதவி பேராசிரியர், அரசு சட்டக்கல்லூரி இணை பேராசிரியர், உதவி பேராசிரியர் சட்ட முன்படிப்பு பணியிடங்களுக்கு போட்டித் தேர்வு மூலம் நேரடி விண்ணப்பம் செய்வதற்கு அறிவிக்கை எண் TRB 2025ஆம் ஆண்டிற்கான முதல் அறிவிப்பு. அறிவிக்கை எண் 1/2025, நாள் 24/1/2025 வெளியிடப்பட்டு விண்ணப்பங்கள் இணைய வழி வாயிலாக பெறப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் விண்ணப்பதாரர்களிடமிருந்து பெறப்பட்ட பல்வேறு கோரிக்கைகள், இந்த விண்ணப்பதாரர்களிடமிருந்து பெறப்பட்ட பல்வேறு கோரிக்கைகளின் அடிப்படையில் இணை பேராசிரியர், உதவி பேராசிரியர் மற்றும் உதவி பேராசிரியர் சட்ட முன்பதிப்பு பணியிடங்களுக்கு இணைய வழி வாயிலாக விண்ணப்பம் பெறுவதற்கான கடைசி தேதி நேற்று இருந்தது. 3/3/2025 இருந்தது. ஸோ அதை தற்பொழுது என்ன செஞ்சிருக்காங்க, மாற்றி மார்ச் 18ஆம் தேதி மாலை 5 மணி வரை நீங்க இணையம் வழியாக விண்ணப்பம் செய்து கொள்ளலாம் சொல்லி TRB ஆனது என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு பத்திரிகை செய்தியானது கொடுத்திருக்காங்க. ஸோ அதனை குறித்த தகவல் தான் இது. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் இதுவரைக்கும் விண்ணப்பிக்கலைனாலும் உங்களுக்கு டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது இன்றைய செய்தியாக நம்ம கொடுத்திருக்கிறோம். ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை ஒவ்வொரு நாளும் பெற்றிட சுபைக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.